அரசு மருத்துவமனைகளில் போதிய டாக்டர்கள் இருக்கிறார்களா? எந்த நேரத்திற்கு சென்றாலும் சிகிச்சை பெற முடிகிறதா? சிகிச்சைக்கு தேவையான மருந்துகள் தங்கு தடையின்றி கிடைக்கிறதா என்பது குறித்து எமது செய்தியாளர் சோனைமுத்தன் எழுப்பிய கேள்விகளுக்கு ராமநாதபுரம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி நிர்வாக சீர்கேடு ரொம்ப இருக்கு. இதை பலமுறை வந்துட்டு நாங்கள் கண்டிச்சு தான் அந்த மாவட்ட நிர்வாகமோ இது சம்பந்தப்பட்ட சுகாதாரத்துறை எந்த நடவடிக்கை இல்லை. மருத்துவர்களே வர்றதில்லைங்க. அவசர ஆத்திரத்துக்கு வந்தா ஏழை எளிய மக்கள் வந்துக்கிட்டு சிகிச்சை பெற முடியல. இது வந்துட்டு கொள்ளையடிக்கிற கூடாரமாக தான் இருக்கு என்பதை அவர் வந்து தெரியப்படுத்திக்கிற சம்பந்தப்பட்ட சுகாதாரத்துறையை சம்பந்தப்பட்ட தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஒரு டாக்டர் இல்லை, மருந்து இல்லை, நர்ஸ் இல்லை, எல்லா வசதி அடிப்படை வசதி தான் இங்கே இல்லை. இதே மாதிரி தான் ராமநாதபுரம் மாவட்ட தலைமை மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, எந்த வித அடிப்படை வசதியும் இல்லை. பழைய காலத்தில் உள்ள ஆளுக்கு ஒரு 30 வருஷத்துக்கு ஒரே ஒரு கூட்டம் மட்டும் உட்காந்துக்கிட்டு கொள்ளையடிக்கிற மட்டும் தான் குறியா வச்சிருக்கேன். தலை சிறந்த மருத்துவர்களே சுத்தமாக கிடையாது. இதனால ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் மாவட்டத்தில் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்குன்னு பெருமைப்பட்டுக்கலாமா ஒழிச்சு அதனால எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது.
இன்னைக்கு ராமநாதபுரத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் போதிய டாக்டர்கள் இல்லை. மேற்கொண்டு மருந்துகள் வந்து தனியார் இதில் கிடைக்கிற அளவுக்கு எந்த ஒரு மருந்துமே அங்கே கிடைக்கிறதும் இல்லை. அதே மாதிரி நம்ம போகிற நேரத்துக்குலாம் டாக்டர்கள் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா 24 ஹவர்ஸும் டாக்டர் அவைலபிளாக இருக்கிறது இல்லை.
போதிய மருத்துவமனையில் அங்கே மருத்துவரே இல்லை. எந்த ஒரு விபத்து ஏற்பட்டு அந்த அலுவலகத்துக்கு அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்தாலும் போதிய மருத்துவர் இல்லை. பூராமே பயிற்சிக்கு உண்டான மருத்துவர்களை வச்சு அந்த மருத்துவ இதை பார்க்குறாங்க.
அரசு மருத்துவமனைகளில் போதிய டாக்டர் வசதி உள்ளதா, மருந்துகள் தங்கு தடையின்றி கிடைக்கிறதா என்பது குறித்து ராமநாதபுரம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.